ஒரு டாக்டர், ஒரு நர்ஸ், ஒரு செக்யூரிட்டி, இவங்க மூணு பேருமே 24 மணி நேரமும் உங்கள் பாக்கெட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? அதை பற்றின விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ஆப்பிள் வாட்சை பற்றி. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம அந்த ஆப்பிள் வாட்சில் உள்ள மெடிக்கல் யூசஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போயிடலாம். முதல் விஷயம் ECG monitoring. ECG அப்படிங்கிறது பொதுவாக இருதய நோய் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த ஃபீச்சர் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் ஹார்ட்டில் எந்த ஒரு இர்ரெகுலர் ரித்தம் ஏதாவது இருந்ததுன்னா உடனே அதை சொல்லிவிடும், உங்களுக்கு அலர்ட் கொடுத்துவிடும். இதனால் உங்களுக்கு வரக்கூடிய ஹார்ட் இஷ்யூவை தடுக்கலாம். இரண்டாவது, blood oxygen monitor. Blood oxygen monitor அப்படிங்கிறத கோவிட்ல அடிப்பட்ட அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் கோவிட் டைமில் ஹாஸ்பிட்டல் போனீங்கனாலே முதல்ல கையில் ஒன்று மாட்டி விட்டுருவாங்க. அது வந்து பிளட் O2 monitor. அதுவும் இந்த வாட்சில் இருக்குது. இது வந்து உங்கள் பிளட் ஆக்சிஜன் எப்போ ஒரு லெவலுக்கு கீழே குறையுதோ அது உடனே உங்களை அலர்ட் பண்ணிவிடும். இது எந்த பிரச்சனையும், அதாவது நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை, லங்கு சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் முன்கூட்டி உங்களுக்கு அது காட்டிவிடும். மூன்றாவது ஏஃபிப் டிடெக்ஷன். இது அடுத்த ஒரு விஷயம், உங்களோட இருதய சம்பந்தப்பட்ட விஷயம். உங்கள் ஹார்ட்ல ஏதாவது இர்ரெகுலர், அதாவது பொதுவாக இருக்கக்கூடிய ரித்தம் மாறி இர்ரெகுலரான ரித்தம் உருவாகுச்சுன்னா அது உடனே உங்களை அலர்ட் பண்ணிவிடும். இதுவும் நம்மளோட கடவுள் மாதிரி, நமக்கு ஒரு டாக்டர் மாதிரி. இது டிடெக்ட் பண்ண உடனே நமக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நம்மளை காப்பாற்ற முடியும். நான்காவது ஃபால் டிடெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கீழே விழுகிறத கண்டுபிடிக்கிறது. இப்போ முக்கியமாக இது யாருன்னா முதியவர்களுக்கு ரொம்ப பயன்படுத்தலாம். ஒரு முதியவரோ யாரோ கீழே தடிமாறி விழுந்துட்டா அதை அலர்ட் பண்ணும். அலர்ட் பண்ண உடனே நீங்கள் அந்த அலர்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட எமர்ஜென்சி கான்டாக்ட் யாருக்கோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் போய்விடும். அதுதான் இந்த ஃபால் டிடெக்ஷனோட மெக்கானிசம். ஐந்தாவது விஷயம் ஸ்லீப் மானிட்டரிங்னு சொல்லுவாங்க. ஸ்லீப் மானிட்டரிங் அப்படிங்கிறது உங்கள் தூக்கத்தை பதிவு செய்கிறது. உங்கள் தூக்கத்தோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்க்கறது தான் ஸ்லீப் மானிட்டரிங் ஆப். இது உங்களுக்கு என்ன தெரிவிக்கும் அப்படின்னா, உங்களோட தூக்கத்தோட தன்மை எப்படி இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்கா, நல்லா தூங்குறீங்களா, இது ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் இஷ்யூஸை அர்லியவராக கண்டுபிடிக்க முடியும். அதுதான் ஸ்லீப் மானிட்டரிங் ஃபீச்சர். இதுதான் நம்ம ஆப்பிள் வாட்ச் சீரீஸ் 10ஓட டாப் 5 மெடிக்கல் யூசஸ். இது உங்கள் ஹெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணும், உங்களோட லங்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸை முன்னாடியே தெரிவிக்கப்படுத்தும், உங்களோட இருதய சம்பந்தமான விஷயங்களையும் அது காட்டி கொடுத்துடும். உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். For more useful contents subscribe and நன்றி, வணக்கம். இது உங்கள் Renga.